வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோன்னா, கவனமாக இருங்க இந்தியா. பெர்த் பிட்ச் இந்த விஷயத்தில் மிகவும் மோசம் என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. எனவே கவனமாக இருங்கள் என்று ஆஸ்திரேலியா வீரர் டிராவிஸ் ஹெட் இந்திய அணிக்கு சவால் விடுத்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதலாவது டெஸ்ட் போட்டி வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி பெர்த் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் ஆஸ்திரேலியா அணியின் நட்சத்திர தொடக்க ஆட்டக்காரரான டிராவிஸ் ஹெட் பெர்த் மைதானம் குறித்து சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரான பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் விளையாட உள்ள நிலையில் சில வாரங்களுக்கு முன்பாக ஆஸ்திரேலியா வந்தனர். ஆஸ்திரேலியா வந்த இந்திய வீரர்கள் தொடர்ந்து வலைப்பயிற்சி மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் டெஸ்ட் போட்டியானது பெர்த் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த மைதானம் எப்பொழுதும் பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும். வேகப்பந்து வீச்சை நன்கு திறம்பட சமாளித்து விளையாடக்கூடிய வீரர்களை இதில் ரன் குவிக்க முடியும். இந்திய அணியை பொறுத்தவரை விராட் கோலி, ரவீந்திரா ஜடேஜாவை தவிர மற்ற யாருக்கும் இந்த மைதானத்தில் பெரிதாக விளையாடிய அனுபவம் கிடையாது. இந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க ஆட்டக்காரரான டிராவிஸ் ஹெட் பெர்த் மைதானத்தின் சில பகுதிகள் கடுமையான சவாலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்றும் இந்திய அணியை எச்சரிக்கும் விதத்தில் சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இது குறித்து அவர் விரிவாக கூறும்பொழுது, நான் பெர்த் மைதானத்தில் பேட்டிங் செய்வதை ரசித்தேன் என்று எனக்கு நன்றாக தெரியும். எளிமையாக கூறினால் இந்த விக்கெட்டின் சில பகுதிகள் சவால் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். தற்பொழுது எல்லாரும் இதை பற்றி தான் பேசிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். முதல் இரண்டு நாட்களுக்கு பிறகு மூன்றாவது நாள் மற்றும் நான்காவது ஐந்தாவது நாட்களில் ஆடுகளம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து சவால் அளிக்கும் வகையில் இந்த மைதானம் இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர தொடக்க ஆட்டக்காரரான டிராவிஸ் ஹெட் இந்த மைதானத்தில் பேட்டிங் சராசரியாக நாற்பது வைத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தபொழுதும் இந்திய அணியில் திறமையான இளம் பேட்ஸ்மேன்கள் இருப்பதால் அவர்கள் எத்தகைய பந்துவீச்சையும் சமாளித்து விளையாடக்கூடிய வீரர்கள். அவர்கள் அணியில் இருக்கின்ற காரணத்தால் இந்திய அணி இந்த சவாலை எதிர்கொள்ளும் வகையில் இருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது என்று ஆஸ்திரேலியாவின் நட்சத்திர வீரரான டிராவிஸ் ஹெட் கூறியுள்ளார். இந்த நிலையில் பார்டர் கவாஸ்கர் டிராபியானது அனைத்து ரசிகர்களாலும் எதிர்பார்க்கப்படும் போட்டியாக மாறியுள்ளது.